ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? மழை அதிகாலையில் பெஞ்சுன்னு இருக்குது. சேஃப்டியாக இருங்க. எல்லாம் டேமேஜான வீட்டிலலாம் இருக்காதீங்க. எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க. மழை வந்து இப்போ சென்னையில் அதிகமாக பெஞ்சுன்னு இருக்குது. நீங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு இருங்க. இதே மாதிரி மின் சாதனங்கள்லாம் ஈர கையோட கையை வைக்காதீங்க. பார்த்து மின் சாதனங்களை கையாளுங்க. பாதுகாப்பாக எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க. இங்கே மழை, சென்னையில் மழை பெஞ்சிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 4 மணி நேரமாக பெஞ்சின்னு இருக்குது ஒரே சீராக. நீங்கள் இருக்கிற இடத்துலாம் எப்படி மழை பெய்யுது சொல்லுங்கள். எல்லோரும் தூங்கிட்டீங்களா? முழிச்சுன்னு இருக்கீங்களா? எல்லாம் நேரலையில் இருந்தால் ஹலோ, ஹாய் ஹாய் ஹாய். யார் யாரெல்லாம் நேரலையில் இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் போடக்கூடிய வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீடியோக்கள்லாம் அனைத்தும் வரும். மழை விடாமல் பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மணி இரவு 11 மணி. இன்னும் மழை விடல, மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. இங்கே இருக்கிற இடத்துலாம் எப்படி மழை பெய்யுது கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நண்பர் வந்து இணைப்பில் வந்திருக்காரு நேரலையில். அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இருக்கிற இடத்துல எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மழை நிலவு எப்படி இருக்குது? காற்று எப்படி அடிக்கிறது? இங்கே காற்று இல்லை, மழை தான் அதிகமாக வருகிறது. நேரம் செல்ல செல்ல மழை நிலவு அதிகரிக்கிறது. நீங்கள் இருக்கிற இடத்துலலாம் எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் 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 ஜேனி, எப்படி இருக்கீங்க? நீங்கள் இருக்கிற இடத்துல எப்படி மழை இருக்குது? நாங்கள் சென்னையில் இருக்கோம். நீங்கள் எந்த ஊர்? அமருதீன், நாங்கள் சென்னை. சென்னையில் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? நீங்கள் இருக்கிற இடத்துல எப்படி மழை இருக்குது? காற்று எப்படி அடிக்குது? இங்கே லேசான காற்று தான் வீசுது. மழை தான் வர வர நேரம் செல்ல செல்ல அதிகமாகுது. மழையின் அளவு அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஹலோ நண்பர்களே, நீங்கள் இருக்கிற இடத்துல எப்படி மழை பெய்யுது? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். குட் நைட், காலையில் சந்திப்போம். எல்லாருக்கும் இரவு வணக்கம்.